நமது அக்னி நேச்சுரல் கிளினிக் அரசு அங்கீகாரம் பெற்ற ஆயுர்வேதா சித்தா மருத்துவமனை.
எனக்கு வந்து முன்னூத்தி தொண்ணூறு, நானூறு, நானூறுக்கு மேலதான் எப்பவுமே எனக்கு சுகர் வந்து இருந்திருக்கு. என்னால எவ்வளவு முயற்சி பண்ணியும் பாடி வெயிட்டை வந்து என்னால ஏற்ற முடியல. என் வாழ்க்கையில வந்து இவ்வளவு கம்மியான சுகர் வந்து நான் பார்த்ததே இல்லைங்க.
மகத்தான மருத்துவ அன்பு சொந்தங்களுக்கு அக்னி நேச்சுரல் கிளினிக்கின் ஆரோக்கிய வணக்கங்கள். ஏதாவது விளக்கங்கள், மருத்துவ தகவல்கள் வேணும் அப்படின்னா தயவு செஞ்சு இந்த ஸ்கிரீன்ல வர்ற நம்பர்ல காலையில பத்து மணியிலிருந்து சாயங்காலம் ஆறு மணிக்குள்ள ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இன்பாக்ஸ்லயோ கமெண்ட்ஸ்லயோ வாட்ஸ்அப்லயோ கேட்கப்படும் கேள்விகளுக்கு பதில் சொல்லப்பட மாட்டாது என்பதை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம மகத்தான மருத்துவம் நிகழ்ச்சியில இன்னைக்கு ஒரு பதினஞ்சு வருஷமா சுகரை குறைக்க முடியாம சுகரோட வேதனைகளால கஷ்டப்பட்ட நம்ம கோயம்புத்தூரை சேர்ந்த தொழிலதிபர் நாகேந்திரன் சார் அவங்க இந்த நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க. இவங்க நம்ம paramakudi அக்னி நேச்சுரல் கிளினிக்ல இருந்து கொரியர்ல நம்ம காயகல்ப உருண்டைகளை நம்ம மருத்துவர்கள்ட்ட வாங்கி பயன்படுத்தி ஒரு பத்து நாள் இருக்குமா, ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள்ல அவங்க ஒரு டெஸ்ட் எடுத்து பார்த்துருக்காங்க.
பதினஞ்சு நாள்.
இந்த பதினஞ்சு நாள்ல கிடைச்ச தனக்கு கிடைச்ச நல்ல பலனையும் தன்னோட நல்ல அனுபவத்தையும் நம்மளோட பகிர்ந்துக்கிறதுக்காக இந்த நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க. அதாவது தான் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிற இந்த காலத்துல யான் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம் அப்படின்னு சொல்லி தனக்கு கிடைச்ச இந்த நல்ல பலனை நல்ல அனுபவங்களை உலகத்துல இருக்க சக்கரை நோயாளி எல்லாருக்குமே தெரியப்படுத்தி ஒரு நல்ல வழி காட்டணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல நம்மளோட அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. தன்னோட அனுபவத்தை பகிர்ந்துக்கிடுவாங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும். சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்கு எத்தனை வருஷமா சுகர் இருக்கு சார்?
பதினஞ்சு வருஷமா சுகர் இருக்குங்க சார்.
பதினஞ்சு வருஷமா சுகர் இருக்கு.
ஆமாங்க.
என்ன ரேஞ்சில் சார் மெயின்டைன் ஆச்சு?
எனக்கு வந்து முன்னூத்தி தொண்ணூறு, நானூறு, நானூறுக்கு மேலதான் எப்பவுமே எனக்கு சுகர் வந்து இருந்திருக்குங்க சார்.
எப்ப செக் பண்ணாலும் நானூறுக்கு மேலதான் இருக்கும்.
எப்போ இருந்தாலும் கண்டிப்பா ஆமா அவ்வளோ இருக்குங்க சார் எனக்கு.
என்னென்ன கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சிங்க?
சார் உடம்போட வெயிட் வந்து கூடவே இல்லைங்க. அப்புறம் ஆமா ரொம்ப ஆமா அது வெயிட் வந்து ரொம்ப என்ன கம்மியா இருந்துங்க.
குறைஞ்சிருச்சு உடம்போட வெயிட்டு குறைஞ்சி வீக் ஆயிடுச்சு.
ஐம்பத்தி ரெண்டு கிலோ ஐம்பத்தி மூணு கிலோ தான் பாடி வெயிட் இருந்து. என்னால் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் பாடி வெயிட்டை வந்து என்னால் ஏற்ற முடியலைங்க.
அந்த எடை குறையிறத நான் உங்களால சரி பண்ண முடியல.
முடியல. நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தேன், அது என்னால் முடியலைங்க. அப்புறம் நான் வந்து இந்த மெடிசனை பத்தி யூடியூப்ல வந்து பார்த்துட்டு நான் காண்டாக்ட் பண்ணேங்க. காண்டாக்ட் பண்ண கொரியர்ல அந்த ப்ராடக்ட் வந்து அந்த மருந்து வந்து எனக்கு வீட்டுக்கு வந்துச்சு. அப்போ நான் சார்கிட்ட கேட்டு கேட்டப்போ நீங்க வந்து முதல்ல இந்த சுகர் செக் பண்ணிருங்க, பண்ணிட்டு அப்புறம் இந்த மருந்தை நீங்க எடுக்க ஆரம்பிங்கன்னு சொன்னாரு. அப்ப நான் வந்து அந்த சுகரை நான் வந்து செக் பண்ணும்போது எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு முன்னால முன்னூத்தி இருபது, சாப்பிட்ட பிறகு முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு இருந்ததுங்க.
இது எப்ப நம்ம மருந்து காயகல்ப உருண்டைகளை சாப்பிடுறதுக்கு முன்னாடி,
சாப்பிட்றதுக்கு முன்னால எடுத்த டெஸ்ட் இந்த டெஸ்ட்டுங்க.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி எவ்வளவு இருந்துச்சு?
சாப்பிட்றதுக்கு முன்னால முன்னூத்தி இருபதுங்க, சாப்பிட்ட பிறகு முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டுங்க, தொண்ணூத்தி எட்டு.
முன்னூத்தி இருபது. சாப்பிட்ட பிறகு முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு. சரி,
அப்புறம் ஒரு பதினஞ்சு நாள் வந்து அந்த மருந்தை நான் வந்து கரெக்டா நான் ரெகுலரா நான் எடுத்துட்டு இருந்தேங்க. பதினஞ்சு நாள் கழிச்சு சுகர் செக் பண்ணும்போது சாப்பிட்றதுக்கு முன்னால நூத்தி எழுபத்தி எழுபது, சாப்பிட்ட பிறகு இருநூத்தி பத்தொன்பதுங்க. என் வாழ்க்கையில வந்து இவ்வளவு கம்மியான சுகர் வந்து நான் பார்த்ததே இல்லைங்க.
கண்டிப்பா இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள்ல எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பெரிய லெவலில் குறையிறக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா தெரியுதுங்க.
இதை விட நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இப்போ உடம்பளவுல உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள்லாம் தெரியுதா?
கண்டிப்பா தெரியுதுங்க. இப்போ நான் வந்து ஐம்பத்தி மூணு கிலோ இருந்தேங்க, இப்போ ஒரு ஐம்பத்தி ஏழு கிலோ வரைக்கும் பாடி வெயிட் ஆயிருச்சுங்க.
அதான் வெயிட் குறைஞ்சது இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒரு நாலு கிலோ வரைக்கும் வெயிட் ஜாஸ்தியா இருக்குங்க. ஃபேஸ்ல ஒரு ஷைனிங்கு, நிறைய உடம்பளவுல மாற்றங்களை வந்து பார்க்க முடியுதுங்க.
இதுதான் சொந்தங்களே காயகல்பம் அப்படிங்கிறது. அதாவது காயகல்பம் அப்படின்னாலே என்னன்னா, தான் சார்ந்த இடத்தை கெட்டு போகாம பாதுகாக்கிற ஒரு மருத்துவ முறைக்கு பேர் தான் காயகல்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சுகரை மட்டும் குறைக்கக்கூடிய ஒரு மருந்து கிடையாது. நம்ம ரத்தத்தை சுத்தப்படுத்தி, நரம்புகளை பலப்படுத்தி, எலும்புகளை பலப்படுத்தி, கல்லீரல், கணையம், சிறுகுடல், பெருகுடல், மண்ணீரல், இந்த மாதிரி ராஜ உறுப்புகளையுமே ரீஜென்ரேட் பண்ணி சுகரோட பாதிப்புகளே இல்லாம நம்மளோட கடைசி காலம் வரைக்கும் ஆரோக்கியமா வாழ வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான படைப்பு தான் இந்த டயாகார் அப்படிங்கிற காயகல்ப உருண்டைகளும் ஆயுசு நூறுங்கிற காயகல்ப தீநீரும். ஏன்னா சுகர் மட்டும் குறைஞ்சா பத்தாது, இந்த சுகரோட பாதிப்புகளோ பலவீனங்களோ வலியோ வேதனையோ இல்லாம சுகர் பேஷண்ட் வந்து கடைசி காலம் வரைக்கும் ஆரோக்கியமா வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம மருத்துவர்கள் வந்து நம்ம மருத்துவமனைக்கு வரக்கூடிய சுகர் பேஷண்ட்டுக்கு டயாகேர் அப்படிங்கிற காயகல்ப உருண்டைகளையும் ஆயுசு நூறு அப்படிங்கிற காயகல்ப தீநீரையும் கொடுத்துக்கிட்டு வராங்க. இது எவ்வளவு சுகர் இருந்தாலும் சரி, அது முந்நூறு இருந்தாலும் சரி, நானூறு இருந்தாலும் சரி, பத்து வருஷம் குறையிறாலும் சரி, இருபது வருஷம் குறையிறாலும் சரி, சரச்சரன்னு குறைச்சி கண்ட்ரோல் கொண்டு வரும். அது மட்டும் இல்ல, சுகரோட பாதிப்புகள், இந்த பாதை எரிச்சல், கைகால் குடைச்சல், சார் சொன்ன மாதிரி உடம்போட வெயிட் எல்லாம் குறைஞ்சிக்கிட்டே போறது, உடம்போட டயர்ட்னஸ், அடிக்கடி யூரின் போறது, இந்த மாதிரி சுகர் வந்து என்னென்னலாம் நம்ம உடம்புல பாதிப்புகளையும் பலவீனங்களையும் உருவாக்கியிருக்கோ அது எல்லாத்தையுமே சரி பண்ணி ஒரு சுகரே இல்லாத ஆரோக்கியமான நிலைமைக்கு நம்மளை கண்டிப்பா கொண்டு வந்துடும். இந்த காயகல்ப உருண்டைகள் வேணும் அப்படிங்கிறவங்க ஸ்கிரீன்ல வர்ற நம்பர்ல ஃபோன் பண்ணி உங்களுக்கு மற்ற விவரங்கள்லாம் கேட்டுக்கிட்டு தேவைன்னா மருத்துவரோட நம்பர் கொடுங்கன்னு வாங்கி டைரக்டா ஃபோன் கன்சல்டேஷன் பண்ணிட்டு ஜிபேலையோ ஃபோன்பேலையோ ஹாஸ்பிட்டலோட அக்கௌண்ட் நம்பர்ல பேமெண்ட் போட்டு உங்க அட்ரஸ் கொடுத்து கொரியர்ல வாங்கக்கூடிய வசதிகள் இருக்கு. paramakudi க்கு பக்கத்துல இருக்கவங்க நீங்க நேரடியா வந்து டாக்டர்ஸை கன்சல்டேஷன் பண்ணிட்டு வாங்கி பயன்படுத்துங்க. வெளியூர்ல இருக்கவங்க எங்களால வர முடியாது அப்படின்னு இருக்கவங்க நீங்க ஃபோன் கன்சல்டேஷன் பண்ணிட்டு கொரியர்லேயே வாங்கக்கூடிய வசதிகள்லாம் இருக்கு. உங்களுக்கு எந்த நேரமும் மருத்துவ ஆலோசனைகள்லாம் போன்ல வழங்குறதுக்கு எங்க மருத்துவ வல்லுநர்கள் தயார் நிலையில எப்பவுமே இருப்பாங்க. அதுக்கு கடமைப்பட்டிருக்காங்க. அதனால கொரியர்ல வாங்குறமே ஏதாவது சந்தேகம்னா யார்கிட்ட கேட்கறது அப்படிங்கிற ஒரு சந்தேகங்கள், அந்த ஒரு மனப்பான்மையெல்லாம் உங்களுக்கு வேண்டியதில்லை. கொரியர்ல வாங்கினாலும் உங்களுக்கு தேவையான மருத்துவ வழிகாட்டுதலும் ஆலோசனைகளும் எங்க மருத்துவ வல்லுநர்கள்ட்ட இருந்து சிறப்பான முறையில கிடைக்கும். சார், உங்களுக்கு கிடைக்குதா?
கண்டிப்பா கிடைக்குதுங்க சார்.
நீங்க கேட்கிற சந்தேகங்களுக்கு பதில் சொல்றாங்களா?
எப்போ ஃபோன் அடிச்சாலும் எடுத்து பதில் சொல்றாங்க. நம்ம என்ன டவுட் இருந்தாலும் அதை கிளியர் பண்றாங்க சார்.
அந்த வழிகாட்டுதல் நல்ல முறையில இருக்கா?
கண்டிப்பா சூப்பரா இருக்குங்க சார். அதுதான் ஒரு பெரிய சப்போர்ட்டுங்க.
ஆனால் எங்க மருத்துவமனை பொறுத்த அளவுக்கு சொன்னாங்களே, எத்தனை பேருக்கு நம்ம மருந்து விற்கிறோம், ஒரு நாளைக்கு ஆயிரம் பேருக்கு போகுதா ரெண்டாயிரம் பேருக்கு போகுதா அப்படிங்கிறத கான்செப்ட் கிடையாது. நம்ம கிளினிக்கு வரக்கூடிய ஒரு பேஷண்ட் கூட நம்மளுக்கு நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஒவ்வொரு பேஷண்ட்டும் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறதுல எங்க மருத்துவ வல்லுநர்கள் எப்பவுமே கவனமா இருப்பாங்க. அதுக்கு முழு உத்தரவாதம் எங்களால கொடுக்க முடியும். எல்லாருமே ஒரு நோய் இல்லாம நூறு ஆயுசு ஆரோக்கியமா வாழணும் அப்படின்னு கடவுளை வேண்டிக்கிட்டு அதுக்கு அக்னி நேச்சுரல் கிளினிக் என்றென்றும் துணை நிற்கும் அப்படின்னு உறுதி கூறி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி சொந்தங்களே.